எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரசாந்த், A L P student, Thiruporur Chengalpattu டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். இப்போ தான் நான் அக்ஷய லக்ன பத்ததியினுடைய அடிப்படை ஜோதிட வகுப்பு முடிச்சிருக்கேன். முதல்ல நம்ம ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தில் பல கலைகள் அழிந்துட்டு வந்திருக்கு. காரணம் என்னென்னா, ஒரு குரு தான் கற்றுக்கிட்டதை முழுமையாக தன்னுடைய சிஷ்யனுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யன் வந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக ஏதாவது ஒரு குறையை வச்சுட்டு தான் போவாங்க. ஆனால் ஐயா அப்படி கிடையாது. ஏற்கனவே பாரம்பரிய முறையில் இருக்கிற குறையை என்னன்னு கண்டுபிடிச்சி அதை சீர்படுத்துறதுக்காக பதினைந்து வருடம் தன்னுடைய வாழ்க்கையில் அர்ப்பணம் பண்ணி இவ்வளவு அழகான எளிமையான அக்ஷய லக்ன பத்ததிங்கிற ஒரு புதிய ஜோதிட முறையை ஐயா உருவாக்கி, தான் கற்றுக்கிட்டதை எல்லாரும் கற்றுக்கணும், தனக்கு சமமாக எல்லாரும் மாறணும்னு சொல்லி பதினைந்து வருடம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இது உருவாக்கி இருக்காரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குருவினுடைய அழகை பார்த்தீங்கன்னா தனக்கு சமமாக பிறரை மாற்றுவது தான் உண்மையான குருவுக்கு அழகு. அந்த வகையில் ஐயா வந்து மிக மிக பொருத்தமானவர். இந்த சமுதாயத்துக்கு அவ கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் தான் அது, ஒரு பொது சொத்து தான், மக்கள் எல்லாருக்குமானவர் ஐயா. ஏன்னா அவருடைய பேர்லேயே இருக்குது பொது உடைன்னு சொல்லிட்டு. ஸோ ஐயாவுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஸோ அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை பற்றி சொல்லணும்னு சொன்னால் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, பதினைந்து நாளில் ஒரு ஜோதிடத்தை கற்றுக்க முடியுமான்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் கேள்விப்பட்ட வகையில் அது ரொம்ப கால்குலேஷனில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும், ஜோதிடத்தை எல்லாரும் படிக்க முடியாது, எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மறைபொருளாகவே இருந்துச்சு அது. ஆனால் ஒரு குழந்தை கூட இதை கற்றுக்கலாம், யார் வேணாலும் இதை கற்றுக்க முடியும், யார் வேணாலும் படிக்க முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமைப்படுத்தி அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு. பொதுவாக நான் படிப்பில் ரொம்ப வீக்கு. நான் பள்ளிக்கூட காலங்கள்லையும் கல்லூரி காலங்கள்லையும் சரியாக படித்ததெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த படிப்புக்காக காலையில் மூணே முக்கால் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு நோட்டு புக்கோட அவ்வளோ டெடிக்கேஷனாக உட்காந்து படிக்கிற அளவுக்கு ஒரு ஆர்வத்தை வந்து இந்த A L P உருவாக்கி கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். காரணம் அதனுடைய எளிமையான முறை, இன்னொன்று அதனுடைய அக்யூரசி. என் வாழ்க்கையில் இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்துட்டுருக்கு, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத என்னாலேயே தெளிவாக கணிக்க முடியுது. பிறருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போதும் கூட பொதுவாக பாரம்பரிய மு முறையில் வந்துட்டு இப்படி நடந்திருக்கலாம், இப்படி நடக்கும், இனிமேல் இப்படி நடக்கலாங்கிற ஒரு அனுமானம் தான் இருக்குமே ஒழிய அக்யூரசி இருக்காது. ஆனால் ஏஎல்பியில் பார்த்தீங்கன்னா அக்ஷய லக்ன பத்தி இதில் அக்யூரசி இருக்குது. அவ்வளவு எளிமையாக அவ்வளோ அழகாக இதை வந்து நம்மளுக்கு துல்லியமாக எடுத்து காட்டுது. இந்த அக்யூரசி தான் அக்ஷய லக்ன பத்ததியினுடைய ரொம்ப ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லணும்னா அது மிகையாகாது. இன்னொன்று A L P software, தன்னுடைய அறிவை தன்னுடைய சிந்தனையை ஒரு சாஃப்ட்வேரில் சுருக்கமாக உருவாக்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்துட்டு ஈஸி கிடையாதுங்க. ஏன்னா அது அதுக்கு வந்து ஐயா எவ்வளோ மெனக்கெட்டு இருப்பார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் எல்லாம் இந்த சமுதாயம் கடமைப்பட்டிருக்கு, எல்லாருமே நன்றி கடன் பட்டிருக்கும்.
ஏன்னா அந்த சாஃப்ட்வேரை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி தெளிவாக தன்னுடைய வாழ்க்கையை காட்டுது. இது வரைக்கும் என்னெல்லாம் பாதையை கடந்து வந்திருக்கோம், இப்போ என்ன நம்ம கடந்துக்கிட்டு இருக்கோம், இனிமேல் என்ன நடக்க போகுது. பிறருக்கு நம்ம இந்த ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம வந்து ரொம்பலாம் இந்த கணக்கு கால்குலேஷன்லாம் இல்லாமல் அழகாக பார்த்து சிம்பிளிஃபை பண்ணி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இதனால் தனக்கும் பிறருக்கும் நன்மை ஏற்படுதானா கண்டிப்பாக நன்மை ஏற்படுது. ஏஎல்பியினுடைய அடிப்படை சாராம்சமே தனக்கும் பிறருக்கும் நன்மையே, தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கண்ணாடி போல காட்டுது. அடுத்ததா எல்லா ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவ்வளோ டெடிக்கேஷனுங்க, சான்ஸே கிடையாது நிஜமாவே. ஏன்னா எங்களை போலவே அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. எல்லா சிக்கல்களும் இருந்தாலும் அதிகாலையில் எந்திரிச்சு சொன்னால் சொன்ன டைமுக்கு வந்து உட்காந்து ஒரு நிமிஷம் கூட முன்ன பின்ன இல்லாமல் இது இப்படித்தான், இந்த ஸ்ட்ரிக்ட், இந்த ரூல்ஸ் இப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி எவ்வளோ கண்டிப்போடு நடந்திருந்தாலும் அந்த கண்டிப்புலையும் நாங்கள் அன்பை தான் பார்க்குறோம். அது எங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கான வழிவகையாக தான் இருந்திருக்கு. அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. சின்ன வயசில் நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆ போடுறோம், ஒரு ஈ போடுறோம்னு சொன்னால் தனக்கு வரலன்னா ஈ போட்டுட்டு அதுக்கு மேலேயே போட சொல்லுவாங்க. அப்போ கூட ஒரு சில குழந்தைகள் போட மாட்டாங்க, உடனே கையை பிடிச்சி எழுத வைப்பாங்க. அப்படி பண்ணியிருக்காங்க இந்த ஆசிரியர்கள். தன்னுடைய கையை பிடிச்சு எழுத வச்சுருக்காங்க, எங்களை படிக்க வச்சுருக்காங்க, பலன் பார்க்க வச்சுருக்காங்க, எங்களையும் ஜாதகராக உருவாக்கி இருக்காங்க. இதுக்கு பின்னாடி பேக் போனாக அவ்வளோ வெயிட்டேஜ் இருந்தால் மட்டும்தான் ஆசிரியர்கள் இவ்வளோ வெயிட்டேஜாக இருக்க முடியும். ஸோ அந்த வெயிட்டேஜ் வந்துட்டு கண்டிப்பாக pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் தான் தனக்கு சமமாக குவாலிட்டியான ஆசிரியர்களை உருவாக்கி இருக்காரு. ஒட்டுமொத்த ஏஎல்பி டீமுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த கோடான கோடி நன்றிகள். இறுதியாக என்னுடைய கோச் மலர்விழி மேம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். எந்த நேரத்துக்கு கேள்விகள் கேட்டாலும் உடனே கால் பண்ணி எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கோச்சுக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுடைய டெ டெடிக்கேஷனுக்கும் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றிகள்.